இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க வரலாறுகள் நிறைந்த புத்தகம் இது. நம்ம ஒரு ஒரு வீடியோலையுமே வந்து சொல்கிறது இதுதான். நம்ம ஸ்கூலில் படிக்கிறப்ப வெறும் அஞ்சு பர்சன்டேஜோ இல்லை பத்து பர்சன்டேஜோ வந்து வரலாறுகள் நம்ம வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க, நம்ம படிக்க முடிஞ்சிருக்கும். மீதி நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் வரலாறு வந்து மறைக்கப்பட்டிருக்கும், இல்லைனா ஏதாச்சும் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த புத்தகத்தில் வந்து முழுக்க முழுக்க நிறைய இடங்களுக்கு பயணம் பண்ணி, நிறைய புத்தகங்களை வாசித்து, நிறைய மனிதர்களை சந்திச்சு, அந்த வரலாற்று நிகழ்வுகள் இருந்த இடத்துக்கெல்லாம் போய் பயணம் பண்ணி நிறைய விஷயத்தை வந்து இந்த இந்த புத்தகத்தில் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் தொகுத்து எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தை பற்றி இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, ஐஏஎஸ் பயிற்சி பள்ளியில் வந்து இந்த புத்தகம் வந்து பாட புத்தகமாக வந்து வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து வரலாறு முக்கியத்துவம் மிகுந்த புத்தகம் இந்த புத்தகம். முழுக்க முழுக்க வரலாறு நிறைந்த புத்தகம். ஸோ இதில் இப்போ பார்க்க போகிறது வந்து இரண்டு போராளிகள்னு சொல்லிட்டு நிறைய சாப்டர் வந்து ஒன்று ஒன்றா நம்ம இந்த இந்த ஒரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம், இந்த சேனலில் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். அதையும் தாண்டி இந்த புத்தகத்தை படித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வாசிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சில இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறோம். என்ன வீடியோ பார்க்குறத தாண்டி வாசிச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்க்க போகிற டாபிக் வந்து இரண்டு போராளிகள்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து இந்த ஒரு ஒரு காலகட்டத்திலையும் வந்து ஏதாச்சும் ஒரு இயக்கம் வந்து உருவாகும். அதுலேருந்து சில போராளிகள் வந்து உருவாகுவாங்க. அது சில பேத்துக்கு பிடிக்கும், சில பேத்துக்கு பிடிக்காது. இல்லை அந்த போராளிகள் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாச்சும் ஒன்று பண்ணால் அரசாங்கம் என்ன பண்ணுன்னா, நமக்கு ஆப்போசிட்டாக ஒரு கும்பல் வந்து கிளம்பிடுச்சு, ஒன்று அவங்கள பணத்தை கொடுத்து சமாளிப்போம், இல்லைன்னா அவங்கள வந்து அடக்குமுறை பண்ணி ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பொய் குற்றச்சாட்டு பண்ணி அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுவோம், இல்லைன்னா அவங்கள ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுவோம், மொத்தமாக அழிச்சிருப்போம் இப்படின்னு சொல்லி எப்போவுமே வந்து ஒரு இயக்கத்துக்கு ஆப்போசிட்டாக ஒரு இயக்கம் எப்போவுமே உருவாகிட்டு இருக்கும், போராளிகள் எப்போவுமே உருவாக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த மாதிரி அரசும் எப்போவுமே வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது எல்லா காலகட்டத்திலுமே நடந்தது. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் புத்தகத்திலே வந்து நான் நிறையா படிச்சிருக்கேன். மறைக்கப்பட்ட இந்தியா அந்த புத்தகம். இப்போ வந்து கதைகளின் கதை அந்த புத்தகம் ரொம்ப தூரத்தில் இருக்கு. கதைகளின் கதைன்னு சொல்லிட்டு சு வெங்கடேசன் அவர்கள் அந்த புத்தகத்தை பற்றியுமே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த புத்தகத்திலுமே நான் நிறையா படிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து முழுக்க முழுக்க வரலாறுகள் வந்து சார்ந்ததாக இருக்குது. இதுல இப்போ இந்த சாப்டரில் வந்து பார்க்க போகிறது வந்து ரெண்டு இயக்கங்கள் பற்றி, மக்கள் இயக்கங்களாக வந்து செயல்பட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ரெண்டு பேர் வந்து தலைமை தாங்கியிருக்காங்க. அதுதான் வந்து இரண்டு போராளிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு இயக்கம் வந்து நிலத்தை அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்காக வந்து அந்த இயக்கம் வந்து செயல்பட்டிருக்கு. இன்னொரு இயக்கம் வந்து இயற்கையையும் மரங்களையும் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி செயல்பட்டிருக்கு. அந்த ரெண்டு இயக்கங்களை பற்றி தான் வந்து இதில் பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு இயக்கங்களோட பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூதான் மற்றும் சிப்கோ. பூதான் அப்படின்னா வந்து அந்த பூமி, அந்த நிலத்தை நிலத்தை காக்கிறதுக்காக ஒரு இயக்கம். சிப்கோ அப்படின்றது வந்து மரங்களை காக்கிறதுக்காக ஒரு இயக்கம் அப்படின்றாங்க. இந்த ரெண்டு இயக்கம் தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எடுத்துட்டு போச்சு. இவங்க ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேத்துக்குமே தலைமை தாங்கின யாருன்னா வந்து Sunderlal Bahuguna, அடுத்து வந்து ஆச்சாரியா வினோபாவா. இந்த ரெண்டு பேர் வந்து ரெண்டு இயக்கத்தை சார்ந்தவங்க. இவங்க வந்து காந்தியவாதிகள். நிறைய கிலோமீட்டர்ஸ் வந்து மைல் கணக்கில் வந்து பயணம் பண்ணியே வந்து இவங்க வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. எப்படி காந்தி அவர்கள் வந்து நிறைய பயணம் பண்ணாரோ அந்த மாதிரி இவங்க இந்த சிப்கோ இயக்கத்தை பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து வனத்துறை கான்ட்ராக்டர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மரத்தெல்லாம் வந்து வெட்டி எடுத்துட்டு போயிடுவாங்களாம். அங்கே உள்ள ஆண்களுக்குலாம் வந்து ட்ரிங்க்ஸ் சாராயம்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த மரத்தெல்லாம் வந்து கையகப்படுத்தி எடுத்துட்டு போவாங்களாம். இது வந்து ரொம்ப நாளாக வந்து அந்த பெண்கள் வந்து ரொம்ப அதுக்கு வெளியில வந்து அதை எதுவுமே பண்ண முடியலையா. அப்போதான் இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த சிப்கோ இயக்கத்தில் உள்ளவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த சுந்தர்லால், நம்ம வந்து இதை வந்து நம்ம தடுக்கணும், அவங்க வந்து ஒரு ஒரு மரமாக வெட்டி வெட்டி எடுத்துட்டு போயிட்டா இயற்கையை அழிஞ்சு போயிடும், மரங்களே அழிஞ்சு போயிடும். இந்த காடுகளை பயன்படுத்தி நம்ம நிறைய ஆக்கப்பூர்வமான வேலைகள் செஞ்சு சம்பாதிக்கலாம். மரத்தை வெட்டி தான் இயற்கையை அழிச்சு தான் சம்பாதிக்கணும் இல்லை, நீங்களாம் வந்து முன் வரணும். ஏன்னா உங்களோட கணவர்மார்கள்லாம் வந்து அவங்க கொடுக்குற சாராயத்துக்காக வந்து மயங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க இமயமலை அந்த வட்டாரம் ஃபுல்லாக பயணம் பண்ணி நிறைய பெண்களை திரட்டி அந்த மலையை அந்த மலை அந்த இயற்கை அந்த மரங்கள் சார்ந்த இடத்துக்குலாம் வந்து நிற்க வச்சு யாரெல்லாம் வந்து மரத்தை வெட்ட வராங்களோ அந்த மரத்தை வந்து கட்டி பிடிச்சிருவாங்களாம். மரத்தை கட்டி பிடிச்சி நின்றுவாங்களா. நீங்க வந்து என்ன கொன்னுட்டு இந்த மரத்தை வெட்டுங்க, என்ன கொல்லாம இந்த மரத்தை வெட்ட முடியாதுன்னு சொல்லி அப்படியே போராடி போராடி இருக்காங்க. அதுல வந்து வெற்றியுமே கண்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து அந்த வனத்துறை கான்ட்ராக்டர், அந்த மரத்தை வெட்டுற கான்ட்ராக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா வெட்டாம போயிடுவாங்களாம். இந்த மாதிரி மரங்களை பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு காந்திய வழியில ரொம்ப ரொம்ப அறப்போராட்டம் பண்ணி அந்த மாதிரி ஒரு போராளியை பத்தி. இன்னொன்று வந்து அந்த பூதான். ஸோ அந்த இயக்கம் வந்து நிலத்தை பற்றி உள்ளதான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து யார் யாரெல்லாம் வந்து பெரிய பெரிய பிரபுக்களாக இருக்காங்களோ அவங்கள்ட்ட உள்ள நிலங்கள்லாம் சில இதை வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுத்து அதை வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி. ஏன்னா வந்து இப்போ நிலத்தை வச்சு தான் வந்து ஏகப்பட்ட அரசியல் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து சும்மா ஏதாச்சும் ஒரு இடத்த வந்து ஃப்ளாட் போட்டு வித்துடுறாங்க. அது வந்து ஏரியா இருக்கும், குளமா இருக்கும், அதை ஃப்ளாட் போட்டு ரியல் எஸ்டேட் பண்ணி இப்போ வந்து ரியல் எஸ்டேட் தான் வந்து இருக்க இருக்க பெரிய லாபகரமாக இருக்குது. நிறைய பேர் அதுக்குள்ளே தான் வராங்க. அதனால வந்து நிலத்தை ஆக்கிரமிப்பு நிறையாவே இருக்குது. அந்த நிலத்தை ஆக்கிரமிச்சனால நிறைய பேரோட நிறைய பேருக்கு வந்து எதுவுமே இல்லாமல் போயிருது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா யார் யாருக்கெல்லாம் பெரிய பெரிய நிலம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வாங்கி இல்லை எதுவுமே இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பூதான அமைப்பு அவங்க செயல்பட்டுருக்காங்க. அவங்க வந்து செயல்பட ஆரம்பிச்சோன்னே எல்லாமே ரொம்ப ரொம்ப கேலி பண்ணாங்களாம். இதெல்லாம் நடக்குமா, யார் வந்து உங்களுக்கு நிலம் கொடுக்க போறா, ஒரு சென்ட் கொடுப்பாங்களா, இல்லை ஒரு சென்ட் ஒரு சதுர சென்டிமீட்டர் கொடுப்பாங்களா யாராச்சும், யார் கொடுக்க போறா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கேலி பண்ணாங்களாம். கிட்டத்தட்ட அவர் வந்து எத்தனையோ மைல், கிட்டத்தட்ட வந்து முப்பதாயிரம் மைல், இருபது வருஷம் முப்பதாயிரம் மைல் நடந்து நாற்பது லட்சம் ஏக்கர் வந்து பெரிய பெரிய ஆளுங்கள்ட்ட வாங்கி யாது எதுவுமே இல்லாதவங்கள்ட்ட கொடுத்து நிலத்தை வந்து நீங்கள் விவசாயம் பண்ணுங்க, இது பண்ணுங்க சொல்லி நிலத்தை பாதுகாக்கிறதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காட்டியிருக்காங்க. ஆனால் இவங்களோட காந்தி வழியில வந்து நிறைய செயல்பட்டு இருக்காங்க. இவங்க வந்து காந்தியவாதிகள். ஆனாலும் இவங்களோட இயக்கம் வந்து முழுசா போய் சேர்ந்துச்சா, பாதியிலே போயிடுச்சு சில இயக்கம் அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்றாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் இங்கே பார்க்க போறோம். ஸோ அதில் உள்ள சில சில விஷயத்தை வந்து நான் படிச்சு காட்டுறேன். சில விஷயத்தை ஆல்மோஸ்ட் நான் சொல்லிட்டேன், அதையுமே நான் சொல்றேன். நீங்கள் இதுவரையும் உங்களுக்கு ஏதாச்சும் புரிஞ்சுன்னா தயவு செய்து அந்த புத்தகம் பாருங்க. புரியலைனாலும் இந்த புத்தகம் படிங்க, அதுதான் நம்மளோட நோக்கமே. இரண்டு போராளிகள். சுதந்திர இந்தியாவில் நடைபெற்ற மாபெரும் மக்கள் இயக்கமாக பூந்தான் மற்றும் சிப்கோ இயக்கம் இரண்டை குறிப்பிடுவேன். நிலத்தையும் இயற்கையையும் மீட்பதற்காக நடந்த எழுச்சிமிக்க இரண்டு இயக்கங்களும் இந்திய வரலாற்றில் தனித்துவம் கொண்டவை. உலக அளவிலும் இவை முன்னோடி இயக்கங்களாகவே இன்றும் கொண்டாடப்படுகின்றன. ஐநா சபையும் டைம், நியூயார்க்கர் இதழ்களும் லூயி ஃபிஷர், ஆர்த்தர் கோஸ்லர் உள்ளிட்ட முக்கிய எழுத்தாளர்களும் இந்த மக்கள் இயக்கங்களை பாராட்டி இவை காந்திய நெறிகளுக்கு கிடைத்த வெற்றி என கிடைத்த வெற்றி என கூறுகின்றன சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பத்திரிகை நிறைய நிறைய பெரிய ரைட்டர்ஸ் வந்து இந்த இயக்கம் வந்து காந்தியவாதிகளுக்கு வந்து கிடைச்ச பெரிய பெரிய வெற்றி அப்படின்றாங்களா. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே காந்தியவாதிகளாம். அவங்க சொல்லி கொடுத்து அந்த அகிம்சை முறையில் தான் வந்து போராட்டம் பண்ணாங்களா. அந்த சண்டை அதெல்லாம் இல்லாம மரத்தை போய் சுத்தி நின்றுக்கிட்டு நீங்க என்ன வெட்டிட்டு மரத்தை வெட்டுங்க, மரத்தெல்லாம் அழிக்கக்கூடாது அப்படின்னாங்களாம். அது மாதிரி பயணம் பண்ணியே வந்து நிலப்பரப்புகள்ட்ட வந்து நிலத்தை வந்து வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்களா. அதனால இது வந்து காந்தியவாதிகளுக்கு வந்து கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி எல்லாமே பாராட்டியிருக்காங்களா இந்த ரெண்டு இயக்கத்தை பற்றி. பூமிதான இயக்கம், அந்த ரெண்டு இயக்கம் பேர் வந்து பூமிதான இயக்கம், பூதான் அப்புறம் சிப்கோ.
பூமிதான இயக்கம் எனப்படும் பூதானை வழிநடத்தியவர் ஆச்சாரியா வினோபாவா. மரங்களை காக்கும் சிப்கோ இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர் Sunderlal Bahuguna. இருவருமே காந்தியவாதிகள், எளிமையானவர்கள், பல ஆயிரம் மைல் தூரத்துக்கு நடந்தே சென்று தங்களது லட்சியத்தை அடைந்தவர்கள்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற. உத்தரகண்ட் மாநிலத்துல வந்து சமோலி மாவட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல ரேணி என்ற ஒரு கிராமத்துல வந்து மார்ச் இருபத்தாறாம் தேதி அந்த வனத்துறை கான்ட்ராக்டர் வந்து அங்க உள்ள மரத்தெல்லாம் வந்து வெட்ட நின்றுருக்காங்க. அதை வந்து பெண்கள் வந்து எப்படி தடுத்தாங்கன்றது வந்து இங்க சொல்லியிருக்காங்க. இமயமலை சரிவில் உள்ள அந்த மரங்களை வெட்ட விடாமல் தடுப்பதற்காக இளம்பெண்கள் ஒன்று சேர்ந்து மரங்களை கட்டிப்பிடித்துக் கொண்டனர். தங்களை கொன்றுவிட்டு மரங்களை வெட்டி செல்லுமாறு போராடியதே சிப்கோ இயக்கத்தின் தொடக்க புள்ளின்னு சொல்லிட்டு அங்கிருந்தா வந்து அந்த இயக்கம் வந்து ரொம்ப மக்கள்கிட்ட சேர்ந்து நிறைய மக்களை வந்து பெண்களை வந்து முக்கியமாக திரட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்க இயக்கத்துல வந்து நிறைய வந்து பெண்கள் தான் இருக்கும். அதை முக்கியமாக திரட்டினவர் வந்து Sunderlal Bahuguna. அவர் தான் வந்து அந்த சிப்கோ இயக்கத்துக்கு வந்து முன்னின்று நடத்தியிருக்காரு. அவரோட இயக்கத்தை அந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் வந்து அதுல வந்து பாதிச்சு நிறைய பெண்கள் வந்து அந்த மரத்தங்க மரங்கள்லாம் வெட்ட விடாம பண்ணியிருக்காங்க. சிப்கோ இயக்கத்தின் சிறப்பு, இதில் பங்கேற்றவர்கள் பெரும்பாலும் பெண்கள் தான். வனத்துறை கான்ட்ராக்டர்கள் சாராயம் குடிப்பதற்காக ஆண்களுக்கு பணத்தை தந்துவிட்டு தேவையான மரங்களை வெட்டி கொண்டு போய்விடுகிறார்கள்னு சொல்லிட்டு ஆண்களுக்கெல்லாம் வந்து சாராயம் கொடுத்து மரத்தை வெட்டிட்டு போயிடுறாங்க. அதனால பெண்கள் நீங்க தான் முன்னாடி வரணும், அவங்கள கூப்பிட்டா வரமாட்டாங்க, ஏன்னா அவங்க வந்து சாராயத்துக்கு அடிமையாயிட்டாங்க. நீங்க வந்தாதான் நம்ம இந்த இயற்கையை பாதுகாக்க முடியும். மரங்களே வெட்டாம மரங்கள்ல இருந்தும் இந்த காடுகள்ல இருந்தும் இந்த இயற்கையை வச்சும் நம்ம நிறைய விஷயத்தை வந்து நமக்கு பயன்படுத்துற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம், நம்மளோட வாழ்வாதாரத்தை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஆனா மரத்தை வெட்டி தான் வந்து வாழணும் அப்படின்றது அவசியம் இல்லை. பட் அவங்க அதை பண்றாங்க, நம்ம அதை பண்ண வேணாம்னு சொல்லி நிறைய வந்து பயணம் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருக்காரு இந்த ஒரு சிப்கோ சிப்கோ இயக்கத்துல உள்ளவர். அவரோட பேர் வந்து இன்னொரு தடவை சொல்லிடுறேன், Sunderlal Bahuguna. இயற்கையை இயற்கையை வாழ்வாதாரமாக கொண்ட மக்களின் மகத்தான எழுச்சி போராட்ட இயற்கையை வாழ்வாதாரமாக கொண்ட மக்களின் மகத்தான எழுச்சி போராட்டமாக உருமாறியது. இந்த போராட்டத்துக்கு தலைமை ஏற்ற Sunderlal Bahuguna ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரம் இம இமயமலை சமவெளியில் நடந்தே சென்று பிரச்சாரம் செய்து சிப்கோ இயக்கத்தை வலுப்படுத்தினார். காடுகள் அழிக்கப்படுவதால் அதிகம் பாதிக்கப்படுவது மலைவாழ் பெண்களே. ஆகவே அந்த பெண்கள் தாங்களே முன்வந்து போராட வேண்டும் என்றார் பகுகுணா. அதை உணர்ந்து கொண்ட மலைவாழ் பெண்கள் போராட்ட களத்தில் குதித்தனர். ஒவ்வொரு மலை கிராமத்திலும் மரங்களை பாதுகாக்க பெண்கள் படை அமைக்கப்பட்டது. இந்த பெண்களை லேடி டார்ஜன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இந்த பெண்களை லேடி டார்ஜன் என்று பத்திரிகைகள் வர்ணித்தன. அந்த அளவுக்கு வீரம் கொண்ட இந்த பெண்கள் படை காட்டின் ஒரு மரத்தை கூட எவரையும் வெட்ட அனுமதிக்கவில்லை. அத்துடன் காட்டு வளத்தை பயன்படுத்தி தங்களின் வாழ்க்கையை எப்படி சுயமாக நடத்த வேண்டும் என்றும் கிராமப்புற பெண்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியது சிப்கோ இயக்கம் சொல்லிட்டு காடுகள் மரங்கள்ல இருந்து வரதை வச்சு நம்மளோட வாழ்வாதாரத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி அதுக்குமே வந்து பயிற்சி கொடுத்துருக்காங்க. டேராடூன் பகுதியில் உள்ள டெகரி பகுதியில் சுரங்கம் தோண்டுவதை எதிர்த்து எதிர்த்து இந்த இயக்கம் வலிமையாக போராடி அந்த திட் அந்த திட்டத்தை தடை செய்தது. அதுபோலவே பாகிரதி ஆற்றின் குறுக்கே அணை கட்ட முயன்ற போது சிப்கோ இயக்கம் அதை எதிர்த்து தீவிரமாக போராடியது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்திய முதல் இயக்கம் என்ற வகையிலும் மரங்களை கட்டி மரங்களை கட்டி அணைத்துக் கொண்டு வெட்ட விடாமல் காக்கும் சாத்வீக போராட்டத்தை அறிமுகப்படுத்தியதும் சிப்கோ இயக்கத்தின் தனி சிறப்பு.
மரங்களை காக்க நடந்த இந்த போராட்டம் போலவே நிலத்தை பெறுவதற்காக நடந்த இயக்கமே பூதான். ஸோ இதுதான் வந்து சிப்கோ இயக்கம். மரத்தையும் இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கிறதுக்கு வந்து எவ்வளோ இயக்கம் வந்து பாரா போராடுச்சு, பெண்கள் வந்து எவ்வளோ அந்த இயக்கத்தில் வந்து சேர்ந்தாங்க. இன்னொன்று வந்து அந்த பெண்கள் வந்து லேடி டார்ஜன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வலிமையாக இருக்காங்கன்னு சொல்லி பத்திரிகைகள் வந்து பாராட்டுச்சான். அந்த இயக்கம் வந்து சுற்றுச்சூழல் மட்டும் இல்லாமல் வந்து அந்த சுரங்கம் தோன்றது அதுக்கெல்லாம் வந்து தடுத்து நின்றுருக்காங்க. அந்த அந்த இயக்கம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பேர் பெற்று போன வந்து இயக்கமாக சிப்கோ இயக்கம். இப்போ அடுத்த இதுக்கு வந்து மரங்களை போராடுறதுக்கு வந்து இந்த சிப்கோ இயக்கம் வந்துச்சு. இப்போ நிலத்தை போராடுறதுக்கு தான் வந்து நிலத்தை மீட்கிறதுக்கு வந்து பூதான் இயக்கம் அப்படின்றாங்க. இந்த பகுதியில் பார்க்க வந்தது ரெண்டே விஷயம் தான், பூதான் இயக்கம், சிப்கோ இயக்கம். சிப்கோ இயக்கத்தை பற்றி பார்த்தாச்சு. இப்போ வந்து அந்த பூதான் அவங்களோட இயக்கம் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்றது. நிலத்தை நிர்வகிப்பதும் பராமரிப்பதும் மனிதன் நூற்றாண்டு காலமாக தொடர்ந்து வரும் பெரும்பணி. அதை இன்றைய மனிதன் கைவிடும் போது மிகப்பெரிய சூழல் சார்ந்த பிரச்சனையும் பொருளாதார சீரழிவும் சந்திக்க நேரிடும். ஆகவே நிலத்தை காப்பதும் மேம்படுத்துவதும் அதன் வழி உற்பத்தியை பெருக்குவதும் நாம் மேற்கொள்ள வேண்டிய உடனடி வேலை என்கிறார் ஷூமாஷர். இந்த எண்ணத்தில் ஆணிவேர் தான் பூமிதான இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த எண்ணத்தோட ஆணிவேர் தான் வந்து நம்ம நிலத்தை பாதுகாக்கணும், அதை வந்து நம்ம சீரமைக்கணும், எப்பவுமே ஃபிளாட் போட்டு வித்துக்கிட்டே இருந்தால் மொத்த இயற்கையை வந்து அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த எண்ணத்துல வந்து தான் வந்து அந்த பூமிதான இயக்கம் வந்து உருவாச்சு. நிலமற்ற ஏழை விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு வந்து நிலப்பிரபுகள்லாம் வந்து நம்ம வந்து நிலத்தை வாங்கி கொடுக்கறது தான் வந்து இந்த ஒரு இயக்கத்தோட வேலையாம். எல்லாமே வந்து அது எப்படி சாத்தியம், யார் தனது இனத்தை தானமாக கொடுப்பார்கள் என்று இன்றுள்ள மனநிலை உடனே கேள்வி எழுப்பும் சொல்லி நம்ம யாரெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லி நமக்கு இப்போ வந்து கேள்வி வரும். அந்த டயத்தில் அதுவுமே வந்திருக்கு, நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்தியா முழுவதும் இருபது ஆண்டுகள் முப்பதாயிரம் மைல்களுக்கு மேலாக பயணம் செய்து நாற்பது லட்சம் ஏக்கர் நிலத்தை தானமாக பெற்றிருக்கிறார் வினோபாவா. ஸோ இந்த இயக்கத்தை, பூமிதான இயக்கத்தை நடத்த நடத்துறவர் வந்து ஆச்சரிய வினோபாவா. இவர் வந்து கிட்டத்தட்ட முன்னாள் வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இருபது ஆண்டுகள் பயணம் பண்ணி முப்பதாயிரம் மைல்கள் வந்து கடந்து நாற்பது லட்சம் ஏக்கர் வந்து நிலத்தை பெரிய பெரிய நிலப்பரப்புகள்கிட்ட வாங்கி நிலமே இல்லாத கூலி தொழிலாளர்கள்ட்ட வாங்கி கொடுத்து நீங்கள் வச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க, விவசாயம் பண்ணுங்க, நிலத்தை வந்து பராமரிச்சுக்கோங்கன்னு சொல்லி பண்ணியிருக்காரு. அதுதான் சொல்றாங்க, ஒரு துண்டு நிலத்தை கூட அடுத்தவருக்காக மனம் உவந்து தர முன்வராத நிலப்பிரபுகளின் மனதை மாற்றி நாற்பது லட்சம் ஏக்கர் நிலத்தை பெற முடித்த முடித்திருப்பது வினோபாவின் சாத் காந்தி. ஒரு துண்டு நிலத்தை கூட அடுத்தவருக்காக மனம் உமந்து தர முன்வராத நிலப்பிரபுகளின் மனதை மாற்றி நாற்பது லட்சம் ஏக்கர் நிலத்தை பெற முடிந்திருப்பது வினோபாவின் காந்திய நெறிக்கு கிடைத்த வெற்றி. கணவன் கேட்டாலே தன் நகைகளை கழற்றித்தர பெண்கள் யோசிப்பார்கள். ஆனால் காந்திஜி கேட்டவுடன் காதில் கழுத்தில் அணிந்திருந்த அத்தனை நகைகளையும் தேச சேவைக்காக பெண்கள் தர முன்வந்தது மகாத்மா மீதான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் பூமிதான இயக்கத்திலும் நடந்தேறியது என்கிறார் வினோபாவா. ஸோ இவருமே வந்து காந்தியவாதி. காந்தி அவர்கள் கேட்ட தேசத்துக்காக வந்து நிறைய நகைகளை வந்து கழட்டி கொடுக்குறதே வந்து அப்போ மக்கள் வந்து அவ்வளோ தேசத்து மேலே ரொம்ப பற்றா இருந்தாங்க, காந்தி மேலே நம்பிக்கையா இருந்தாங்க அப்படின்றாங்க. அவரோட வழியில வந்தவர் தான் வினோபாவா அப்படின்றாங்க. இன்னொன்று முக்கியமாக வந்து எஸ் ராமகிருஷ்ணன் புத்தகத்துல வந்து காந்திஜியை பற்றி ஏகப்பட்ட இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம சும்மா வந்து காந்தி அவர்கள் வந்து சுதந்திர போராட்டம்னு சொல்லி ஒரு லைன்ல வந்து முடிச்சிடுறோம். அதுக்கு பின்னாடி அவர் பண்ண நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய போராட்டங்கள் இருக்கு, அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த உப்பு சத்தியாகிரகம் பத்தி இந்த இதுல ஒரு டாபிக் இருக்கும், நீங்க வந்து படிச்சு பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். சும்மா வந்து நம்ம உப்பு சத்தியாகிரகம் பண்றாரு, தண்டி வரையும் நடந்தாரு, உப்பு காய்ச்ச சொன்னாருன்னு சொல்றோம். ஆனா அதுக்கு பின்னாடி மக்களோட வரலாறு, மக்கள் அதை அதை வச்சு அடிமைப்படுத்தி கஷ்டப்படுத்தி அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் ஏன்ட்ட தான் உப்பு வைக்கணும்னு சொல்லி அந்த பிரிட்டிஷ் அரசு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து ரெண்டு ரூபாய்க்கு வந்து உப்பு மூட்டையை வாங்கிட்டு, அதுவே கம்மி, என்கிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் மக்கள்கிட்ட போய் விற்கக்கூடாதுன்னு அவங்கள்ட்ட இருந்து ரெண்டு ரூபாய் கொடுத்து வாங்கிடுவாங்க. ரெண்டு ரூபாய் அவங்கள்ட்ட கையில் கொடுத்துட்டு ஒன்றரை ரூபாய் ஒன்றரை ரூபாய் வந்து வரியை அவங்கள்ட்ட திருப்பி பிடிங்கிருவாங்க. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா மக்கள் வந்து விற்கிறோம், அதாவது அந்த உப்பு தயாரிக்கிறவங்க வந்து விற்க முடியலையாம், உப்பை தயாரித்தாலும் நஷ்டத்துல இருந்தாங்களாம். இன்னொன்று வந்து இவங்க நமக்கு தெரியாமல் யார்ட்டையும் போய் வித்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரிசாலேருந்து நேபாள் அது வரையும் வந்து பாலெல்லாம் அந்த முள்வேலிலாம் போட்டிருக்காங்க. அந்த உப்பு வேலி அப்படின்ற ஒரு புத்தகமே வந்து இந்த புத்தகத்தில் ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு காந்தி பண்ற போராட்டங்கள்லாம் வந்து நம்ம சின்ன சின்ன விஷயமா இல்லை, பெரிய பெரிய விஷயம் சொல்லி எஸ் ராமகிருஷ்ணன் நிறைய இடத்துல வந்து காந்தி அவர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இங்கேயுமே காந்தி அவர்களை பற்றி வந்து அழகாக வந்து சொல்றாங்க. அவரோட ஒரு இன்ஸ்பிரேஷனில் தான் வந்து எனக்கு மக்கள் வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க. அதை வச்சு நான் வந்து பயணம் பண்ணி இந்த மாதிரி நிலப்பரப்புகள்கிட்ட இருந்து வாங்கி கூலி தொழிலாளர்களுக்கு வந்து இந்த இயக்கத்து மூலியமாக கொடுத்தேன்னு சொல்லி அவருமே அந்த வினோபா வந்து சொல்றாரா. இது வந்து காந்தி மேலே வச்ச ஒரு நம்பிக்கை தான் என் மேலேயே வச்சாங்க அப்படின்றாரு. ஸோ இதுதான் வந்து நம்ம பார்க்க வந்தது, நிலத்துக்காகவும் மரத்துக்காகவும் போராடின அந்த இரண்டு போராளிகள் பற்றி. அவர் பேர் ஆச்சரிய வினோபாவா, அப்புறம் வந்து Sunderlal Bahuguna. பட் இதுக்கு முன்னாடி வந்து சின்னதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து நிலம் சார்ந்து என்னென்ன மோசடிகள்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு, ஏன் வந்து இவர் வந்து நிலத்தை வந்து இந்த மாதிரி பெரிய ஆளுங்கட்டெல்லாம் வாங்கி கூலி தொழிலாளர்கள் கொடுக்கணும்னு நடந்தாங்க. ஏன்னா வந்து நிலத்தை வச்சு தான் இப்போ நிறைய அரசியல் நடக்குது, நிறைய ஃபிளாட் போட்டு விற்கிறாங்க, ஏகப்பட்ட இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வந்து ஃபிளாட் போட ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி அந்த ஒரு அரசியலை வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. நான் அதை மட்டும் படிச்சுட்டு நிறைவு பண்ணிடுறேன், ஏன்னா அது முன்னாடியே படிக்க வேணா கொஞ்சம் லேட்டாக படிக்கலான்னு. மரங்களை காக்க நடந்த இந்த போராட்டம் போலவே நிலத்தை பெறுவதற்காக நடந்த இயக்கமே பூதான், அதாவது பூமி தானம். ஒரு சமுதாயத்தில் நிலம் எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதை வைத்தே அதன் எதிர்காலம் அமைகிறது. இன்று இந்தியா எங்கும் நிலம் முக்கிய வணிகப் பொருளாக இன்று இந்தியா எங்கும் நிலம் முக்கிய வணிகப் பொருளாக ரியல் எஸ்டேட் சந்தையில் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. நிலத்தை விலைக்கு வாங்குபவர்களில் ஐந்து சதவீதம் பேர் கூட அதில் விவசாயம் செய்ய வாங்குவதே இல்லை. நிலத்தில் முதலீடு செய்வது அதிக லாபம் அதிக லாபம் தரும் வியாபாரமாகவே கருதப்படுகிறது. எளிய வழி என்பதால் விவசாய நிலங்கள் கூட பிளாட்டுகளாக உருமாற்றப்பட்டு பரபரப்பாக விற்பனையாகின்றன. நில மோசடி, நில அபகரிப்பு என்று சமகால முக்கிய பிரச்சனைகள் யாவும் நிலத்தை உரிமை கொண்டாடுவதில் ஏற்படும் சிக்கல்களே. நிலம் சார்ந்து உலகெங்கும் எவ்வளவு பிரச்சனைகள் உருவாகி இருக்கின்றன என்பதை சூமாசூர் மிக அழகாக சுட்டிக்காட்டுகிறார். இவர் எழுதிய சிறியதே அழகு என்ற புத்தகம் உலகின் சிறந்த நூறு புத்தகங்களில் ஒன்று. சூமாசரின் கருதுகோள்கள் காந்திய சிந்தனையையும் பௌத்த பொருளாதார கோட்பாடும் ஒன்றிணைந்து விவசாயிகளிடமிருந்து நிலம் பறிக்கப்பட்டு அது வணிகப் பொருளாக ஆக்கப்படுவது மானுட குலத்தின் சீரழிவுக்கான அடையாளம் என்கிறார் சூமாசூர் அப்படின்னு சொல்லி அந்த சூமாசூர் அப்படின்ற ஒரு எழுத்தாளர் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து சிறியதே அழகு அப்படின்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்காராம். அவர் எழுதின வந்து நூறு உலகத்துல வந்து சிறந்த நூறு புத்தகத்துல வந்து இந்த புத்தகம் ஒன்னா நிலத்தை வந்து விவசாயிகள்ட்ட இருந்து அந்த கஷ்டப்படுறப்ப அதை பிடுங்கி அதை எப்படி வந்து வித்து இவங்க வந்து எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றத பத்தி முக்கியமாக அது இருக்குமா அவரோட காந்தி சிந்தனவாதியாம். ஸோ அதே அதனால அது நிலம் நிலம் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்றது வந்து அவர் அழகா அழகா வந்து சொல்லுவாராம்.
விவசாய கேள்வி கேட்கிறார் சுமாசூர். இதை என்ன சொல்றாங்கன்னா, விவசாயிகளுக்கு வந்து லீவே இல்லை, லீவே இல்லாமல் வேலை செய்யறவங்க விவசாயம் பண்றவங்க வந்து கம்மியாக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து அலுவலகம் போறவங்க வந்து அஞ்சு நாள் வேலை பார்த்து ரெண்டு நாள் லீவ் எடுக்கிறாங்க, ஆனால் அவங்க வந்து அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. இந்த முரணே வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லி அந்த சுமாசூர் அவருமே வந்து அந்த கட்டுரையில வந்து சொல்லியிருக்காராம். வார நிலத்தை நிர்வகிப்பதும் பராமரிப்பதும் மனிதன் நூற்றாண்டு காலமாக தொடர்ந்து வரும் பெரும் பணி. அதை இன்றைய மனிதன் கைவிடும் போது மிகப்பெரிய சூழல் சார்ந்த பிரச்சனைகளையும் பொருளாதார சீரழிவையும் சந்திக்க நேரிடும். ஆகவே நிலத்தை காப்பதும் மேம்படுத்துவதும் அதன் வழி உற்பத்தியை அதன் வழி உற்பத்தியை பெருக்குவதும் நாம் மேற்கொள்ள வேண்டிய உடனடி வேலை என்கிறார் சூமாசூர். ஸோ இவரோட அந்த எண்ணங்கள், இவரோட அந்த கட்டுரைகள், இவரோட புத்தகங்களை சார்ந்தா வந்து அந்த பூமிதான இயக்கம், Bhoodan இயக்கம் வந்து செயல்பட்டாங்க. அந்த நிலத்தை வந்து இல்லாதவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்து அந்த நிலத்தை வந்து கொஞ்சம் மேம்படுத்தி அதுல வந்து அவங்க விவசாயம் செய்யறதுக்காக, ஏன்னா விவசாயிகள்கிட்ட பிடுங்கி மொத்தமாக ரியல் எஸ்டேட்டுமே சேல் பண்ணிடுறாங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப சுற்றுச்சூழல் எல்லாத்தையுமே பாதிக்குது அப்படின்னு சொல்லி இவரோட எண்ணங்களும் இவரோட புத்தகங்களும் வச்சு அந்த இன்ஸ்பிரேஷன் தான் வந்து இந்த இயக்கம் செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இவருமே வந்து ஒரு காந்தியவாதியா அந்த சூமாசூர் அப்படின்ற ஒரு எழுத்தாளர். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு லாஸ்ட்ல வந்து இந்த ரெண்டு இயக்கம் வந்து எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிச்சுன்னு சொல்றதை சொல்லி முடிக்கிறாங்க. இதை பத்தி நீங்க மேலும் வாசிக்கணும் அப்படின்னு வந்து ரெண்டு புத்தகத்தை வேற சொல்லியிருக்காங்க. நான் அதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான வரலாறா இருக்கு. அவ்வளவு பெரிய இயக்கம் தான் கண்ட கனவை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் பாதியிலேயே முடிந்து போன துயரக்கதை ஒவ்வொரு இந்தியனும் அறிந்து கொள்ள வேண்டிய பாடம். இந்தியாவை வழிநடத்தி செல்வதற்கு ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒரு தனிநபரோ அல்லது ஒரு இயக்கமோ உருவாவது வழக்கம். மகாத்மா காந்தி சுதந்திரத்தை நோக்கி இந்தியாவை வழிகாட்டிய மகத்தான மனிதர். அவரது ஆன்மீக வாரிசு என்று அழைக்கப்பட்டவர் வினோபாவா. ஸோ இந்த வினோபாவா அப்படின்றவர் வந்து அந்த நிலம் அந்த அந்த சார்ந்து வந்து நிறைய வந்து பண்ணியிருக்காரு. பட் அவரோட இயக்கம் வந்து அந்த அளவுக்கு வந்து லாஸ்ட்ல வந்து அவர் எதை வச்சு ஆரம்பிச்சாரோ அது வந்து அவரால் முடிக்க முடியல. எவ்வளோ பெரிய இயக்கமாக இருந்தாலும் வந்து லாஸ்ட்ல அது முடிஞ்சு போறதுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய துய துயர கதை வந்து இருக்கு அப்படின்றதையுமே வந்து சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த அந்த வினோபா அவரோட வீழ்ச்சியை வந்து அந்த போராளி அவரோட இயக்கத்தோட வீழ்ச்சியை வந்து போலீஸுக்கு துப்பாக்கி தந்த போராட்டம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு பகுதியில் சொல்றாங்க. இதை நான் சொல்றேன். மேபி இந்த ரெண்டு இயக்கத்துல வந்து ஒரு இயக்கம் வந்து ரொம்ப ரொம்ப சோக கதையில வந்து முடிஞ்சிருச்சு, அவங்க எதெல்லாம் வந்து எடுத்து ஆரம்பிச்சாங்களோ அதை வந்து முழுசா முடிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து ஆஹ் மகாத்மா காந்தியோட வந்து ஆன்மீக வாரிசு வந்து ஆன்மீக வாரிசு அழைக்கப்பட்டவர் வந்து வினோபாவான்னு சொல்லுவாங்களா. அந்த அளவுக்கு வந்து நிறைய நடைமயணம் பண்ணி நிறைய மக்களுக்கு வந்து தானமா வந்து பெற்றுக் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட வந்து நாற்பது லட்சம் ஏக்கர் நிலத்தை வந்து கொடுத்துருக்காரு. பட் அவரோட செயல்கள் வந்து முழுமை பெறல அப்படின்றதுமே இங்க சொல்றாங்க. அதை நம்ம அடுத்த வீடியோல வந்து நம்ம வரலாறை பார்ப்போம். ஸோ முழுக்க முழுக்க வரலாறுகள் நிறைந்த இந்த புத்தகம் நீங்க தயவு செய்து உங்க வாங்கி படிங்க, அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுங்க. வேற என்ன, வாசிப்பு வாசிப்பு பழக்கம் தான் வந்து உங்களை இன்னும் நல்லா மேம்படுத்தும் நான் நம்புறேன். ஸோ எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. நன்றி.